రేవంత్ అన్న, రేవంత్ అన్న మాట్లాడాలన్నా.
சமீபத்தில் நடந்து முடிந்த தெலுங்கானா மாநில சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றி பெற்றதை அடுத்து முதலமைச்சராக Revanth Reddy என்பவர் பதவியேற்றுக் கொண்டார். தெலுங்கானா மாநிலத்தின் தந்தை என வர்ணிக்கப்பட்ட பி ஆர் எஸ் கட்சி தலைவர் சந்திரசேகர ராவின் பத்தாண்டு கால ஆட்சிக்கு முடிவு கட்டி முதல்வர் பதவியை கைப்பற்றியிருக்கும் Revanth Reddy மாநிலத்தின் இளைய முதல்வர் என்ற பெயரையும் எடுத்துள்ளார். ரேவந்த் ரெட்டியை எல்லோரும் ரேவந்த் அண்ணா என்றே அழைக்கின்றனர். மிகவும் ஆக்ரோஷமானவர் என்று பெயரெடுத்தவர் Revanth Reddy. இவரது ஆக்ரோஷமான மற்றும் சிறப்பான தேர்தல் பிரச்சாரங்கள் வலுவான பி ஆர் எஸ் கட்சி மற்றும் பாஜகவை வீழ்த்தி காங்கிரஸ் கட்சிக்கு வெற்றியை தேடித்தந்தது. இந்நிலையில் நிகழ்ச்சி ஒன்றுக்கு பந்தோபஸ்தோடு போன ரேவந்த் ரெட்டியை பார்த்த கூட்டத்திலிருந்த பெண் ஒருவர், ரேவந்த் அண்ணா உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசணும் என கத்த உடனடியாக செக்யூரிட்டியை மீறி அந்த பெண்ணுக்கு அருகாமையில் வந்து அவரது குறைகளை கேட்டறிந்தார் ரேவந்த். புதிய முதல்வரின் இந்த எளிமையான அணுகுமுறை தெலுங்கானாவில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.